இன்னைக்கு சாப்பாடுக்கு கீரைனாலே வேண்டான்னு சொல்கிற ஒருத்தர் உங்கள் வீட்லேயும் இருக்காங்களா? அப்போ இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க, சத்தமே இல்லாமல் சாப்பிட்டு போயிடுவாங்க. High protein creamy corn palak எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Spice and Curry Tamil. Corn palak sabji செய்ய இன்றைக்கி நான் ஒரு கட்டு ஃப்ரெஷ்ஷான பாலக்கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சப்ஜி செய்ய ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாற ஆரம்பித்ததும் இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஸ்டோவ் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க, மசாலா கரிஞ்சிடக்கூடாது. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 2 பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி போட்டு ஸ்டோவை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். 2 நிமிஷம் கழித்து தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வந்ததும் இதில் நம்ம க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையை சேர்த்து ஒரு மூடி போட்டு 5 நிமிஷம் வேகட்டும். கீரை நல்லா வெந்து சுருங்கி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம வேக வச்சிருக்க ஸ்வீட் கார்னையும் சேர்த்து கலந்து விடுங்க. இது இருக்கட்டும். இப்போ நம்ம சப்ஜியில் சேர்க்க ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 1 கப் பன்னீர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் முந்திரியை சுடுதண்ணியில் 1/4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம கீரை கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் வேகட்டும்.
5 நிமிஷம் கழித்து பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு வந்ததும் இது கூடவே 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக பொடியாக நறுக்குன மல்லி இலை சேர்த்து கலந்து சர்வ் பண்ணிங்கன்னா ஹெல்தியான க்ரீமி கார்ன் பாலக் ரெடி. நான் இன்னைக்கு இதை சப்பாத்தி கூட தான் சர்வ் பண்ண போகிறேன். இது ரோட்டி, நான், ரைஸ்னு எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். ஒரு அட்டகாசமான சைட் டிஷ். இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஹெல்தி ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க Spice and Curry Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.